வசிப்பிட தொலைவியை அதிகரி அதிகரி. மாநில அரசே, மாநில அரசே, R T E சேர்க்கையில் வசிப்பிட தொலைவை அதிகரித்திடு, அதிகரித்திடு. C B E பள்ளியை I C S E பள்ளியை R T E சேர்க்கையில் கொண்டு வா, கொண்டு வா. மாநில அரசே, மாநில அரசே, கலை அறிவியல் கல்லூரி மாணவர் சேர்க்கைக்கு சிங்கிள் விண்டோ சிஸ்டத்தை கொண்டு வா, கொண்டு வா. சிங்கிள் விண்டோ சிஸ்டத்தை கொண்டு வா, கொண்டு வா.
அண்ணா அண்ணா கொஞ்சம் பின்னாடி அண்ணா அண்ணா கொஞ்சம் பின்னாடி.
எட்டு லட்சம் மாணவர்களின் அலைச்சலையும் உளைச்சலையும் தடுத்திடு, தடுத்திடு. மத்திய அரசு, மத்திய அரசு, கோச்சிங் சென்டர் கொள்ளையை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. மத்திய அரசே, மத்திய அரசு. அமைச்சர் புள்ள படிக்கும் பள்ளியில், கலெக்டர் புள்ள படிக்கும் பள்ளியில் ஏழை மாணவன் படிக்கும் வாய்ப்பை முடக்காதே, முடக்காதே. மாநில அரசே, மாநில அரசு.
மேலாக எவ்வளவு கட்டணம் கட்டி படிக்கின்ற தனியார் பள்ளிகளானாலும் ஏழை மாணவர்கள் சேர்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த ஆண்டு தமிழ்நாடு அரசு இதுவரை இணையதள சேர்க்கை துவங்கவில்லை. இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை முடக்குகின்ற வகையில் தமிழ்நாடு அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. காலம் தாழ்த்தி அறிவித்தால் பெற்றோர்களால் வருமான சான்றிதழ் எடுக்க முடியாது, ஜாதி சான்றிதழ் எடுக்க முடியாது, இருப்பிட சான்றிதழ் எடுக்க முடியாது, அவர்கள் சேர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் மாதம் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தினுடைய சேர்க்கை தொடங்கிவிடும். ஆனால் இப்போது மே மாதம் தொடங்கிவிட்டது. இன்னும் தமிழ்நாடு அரசு இதை அறிவிக்கவில்லை. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் எல்லோரிடத்திலும் நாங்கள் புகார் அளித்து விட்டோம். ஆனால் தமிழக அரசு இதுவரை இதற்கான பதிலை தெரிவிக்கவில்லை. வெட்கமாக இருக்கிறது. என்ன பண்ண போறீங்க? இந்த திட்டம் இருக்குதா இல்லையா? நிறைவேற்ற போறீங்களா இல்லையா? அறிவிக்க போறீங்களா இல்லையா? எதுவும் தெரியாம பெற்றோர்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது வந்து பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் மாணவர்கள் சேர்க்கை மட்டுமில்ல, ஒன்றரை லட்சம் மாணவர்கள் ஒவ்வொருவரும் சேர்ந்துட்டு இருக்காங்க. யோசிச்சு பாருங்க, ஒன்றரை லட்சம் குழந்தைகள் எல்கேஜியில போய் சேரும். அரசு பள்ளியில எல்கேஜி இல்ல, அந்த குழந்தை படிக்கிறதுக்கு என்ன பண்ணும்? இதுதான் நல்ல வாய்ப்பா இருந்துச்சு. சட்டத்துல இருப்பதை சிறப்பாக அமல்படுத்துவதற்கு தமிழக அரசு ஏன் யோசிக்கிறது?
இதற்காக நிதி மத்திய அரசிலே இருந்து வரவில்லை என்ற ஒரு காரணத்தை நீங்கள் சொல்லக்கூடும். மத்திய அரசு உடனடியாக நிதியை விடுவிக்க வேண்டும் என்று மத்திய அரசாங்கத்தையும் நாங்கள் கேட்கின்றோம். ஆனால் அதே சமயத்தில் மத்திய அரசு நிதி விடுவிக்காவிட்டாலும் தமிழ்நாடு அரசு தன்னுடைய சொந்த நிதியில் அந்த மாணவர்களுக்கான நிதியை அளித்து இந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். ஏனென்றால் இது ஏழை குழந்தைக்கான கல்வி. ஒரு அமைச்சர் பள்ளிக்கூடம், ஒரு அமைச்சரோட புள்ள போய் படிக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்துல பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலனியில் இருக்கக்கூடிய சாதாரண ஒரு ஏழை பிள்ளை, கூலி வேலைக்கு போகக்கூடிய கார்பரேஷன்ல தூய்மை பணியாளரோட புள்ளைக்கு வாய்ப்பு இருக்கு. யோசிச்சு பாருங்க, அந்த ஸ்கூல்ல பத்து அஞ்சு லட்ச ரூபா ஃபீஸ் வருஷத்துல. ஆனா எதுவுமே கட்ட முடியாத ஒரு தூய்மை பணியாளருடைய குழந்தை காசு இல்லாம அந்த பள்ளிக்கூடத்துல சேரும். இப்படிப்பட்ட வாய்ப்பை ஏன் பறிக்கிறீங்க? உங்க குழந்தை மட்டும்தான் இந்த மாதிரி பள்ளிக்கூடத்துல படிக்கணுமா? அமைச்சரோட குழந்தை மட்டும்தான் இந்த மாதிரி பள்ளிக்கூடத்துல படிக்கணுமான்னு கேட்கிறேன். ஏழை குழந்தைகள் படிப்பதற்கு ஏன் நீங்கள் தடையாக இருக்கிறீர்கள்? என்ன பிரச்சனை உங்களுக்கு? நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறதுல அந்த ஏழை குழந்தை பாதிக்கப்படணுமா? அந்த குழந்தையுடைய கல்வியை நினைத்து பாருங்கள். இந்த திட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்கின்றோம். சிங்கிள் விண்டோ சிஸ்டம், ஒவ்வொரு குழந்தையும் பத்து கல்லூரிக்கு பதினஞ்சு கல்லூரிக்கு போய் அப்ளிகேஷன் போடுறான். அவனால உயர்கல்வித்துறை அமைச்சர் இதிலே கவனம் செலுத்த வேண்டும். இதை இந்த கோரிக்கையை வலியுறுத்தி மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் இன்றைக்கு கோவையிலே போராட்டத்தை தொடங்கி இருக்கின்றோம். இன்னும் ரெண்டு நாள்ல.